Hi friends, Pandian Stores serial அடுத்தடுத்த எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனி வரப்போகிற சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அரசி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதுலேருந்து இப்போ நிச்சயத்துக்குமே வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பத்து முன்னாடியும் தம் மானத்தை காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ ஃபைனலாக நிச்சயம் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சுகன்யா இப்படி ஒரு ட்விஸ்ட்டுங்க இருக்கும் அப்படின்னு. இந்த விஷயத்தை பற்றி குமார்கிட்ட சொல்கிறாங்க சுகன்யா. சுகன்யா சொன்ன விஷயத்தை கேட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. என்ன சித்தி இதெல்லாம் அப்படின்னு. நான் என்னடா பண்ண முடியும், எனக்கே தெரியல, கடைசி நேரத்தில் தான் நிச்சயம் பண்ணுறதா தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க சபையில், நான் என்னடா பண்ண முடியும்னு. அரசி ஒத்துக்கிட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. அரசி கொஞ்சம் கூட உன்னை அவள் மனசில் சுமந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி எந்த இடத்துலையுமே காமிச்சிக்கலடா, அவள் டோட்டலாகவே எல்லாத்த விட்டுட்டும் தாண்டி போயிட்டா, அவள் திரும்பவும் உன் பக்கம் வர்றதோ இல்லை நீ சொல்கிறத கேட்கறதுக்கோ வாய்ப்பே இல்லை, நீ அவளை கல்யாணம் பண்ணணும்னா கடத்திட்டு போய் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணாலும் பரவாயில்ல, அவன் எனக்கு தான் பொண்டாட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா அவளை என்னமோ உயிர் உயிராக காதலிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு. எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, அதுபடி நான் பண்ணணும்ல, எங்கள் அப்பா என்கிட்ட கேட்டது ஒரே ஒரு விஷயம் இதுதான் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, ராஜி மூலமாக நாங்கள் பட்ட அவமானத்தை அவ மூலமாக தானே நாங்கள் பழி தீர்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லுடா, நான் வந்து நிஜமாவே லவ் பண்ணுறியோன்னு நினச்சிட்டேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க சுகன்யா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டியன் அரசியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. நான் கூட எல்லாரும் முன்னாடியும் இப்போதைக்கு நிச்சயம் வேண்டாம், இல்லை கல்யாணம் வேண்டாம், எனக்கு மாப்பிள்ளையை பிடிக்கலன்னு கடைசி நேரத்தில் ஏதாவது பண்ணிடுவியோன்னு நினச்சேன்ப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. அப்பா வந்து உன்னால் ரொம்ப கஷ்டப்பட்டேன் தான், அழுதுதான், ஆனால் இப்போது நான் எல்லாத்தையும் மறந்துட்டு உன்னை பழையபடி நான் மனசார ஏற்றுக்கிறேன், எல்லா விஷயத்துலையுமே நான் உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போதும்ப்பா எனக்கு, நீங்கள் என்னை மன்னிச்சதே போதும், இனிமேல் நான் உங்களை தாண்டி எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டேன், உங்களை கடந்து எங்கேயுமே போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எனக்கு இது போதும் அப்படின்ட்டு. அப்போ நம்ம கோமதியும் வந்து என்னை மன்னிச்சிருமா, நான் நிறைய உன்னை அடிச்சிட்டேன், அடிச்சுட்டு நிறைய அழுதுட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன், நீ அழுறதையோ கஷ்டப்படுறதையோ என்னால் பார்க்க முடியாதுன்றதுனால தான், நீ அவனை தவிர வேற யாரையாவது கை காமிச்சிருந்தீன்னா நான் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பேன், அவன் ஊர்லேயே வந்து மோசமான ஒரு ஆள், அவனை உனக்கு பிடிச்சிருக்குதுன்னா அவன் எந்த அளவுக்கு உன்னை மயக்கியிருப்பான்றது எனக்கு என்னால் புரிஞ்சுக்க முடியுது, நீ என்ன பண்ணுவ, நீ பொதுவாகவே ரொம்ப அப்பாவியான பொண்ணு, அதனால தான் உன்னை அவன் ஈஸியாக ஏமாத்திட்டான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம சுகன்யா வந்து பேசுகிறாங்க, அப்படியே கூட இருக்கட்டும், ஆனால் என்ன இருந்தாலும் அவன் என்னோட அக்கா பையன், என் முன்னாடி இப்படிலாம் பேசாமல் இருக்கலாமே அப்படின்னு. உன் அக்கா பையனாக இருந்தால் அவன் எனக்கு அண்ணன் பையன், என்ன இருந்தாலும் எனக்குமே பாசம் இருக்க தான் செய்யுது, இருந்தாலும் என்ன பண்ண முடியும், ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணுறதுக்கு நானே வந்து, அதுவும் என் பொண்ணோட வாழ்க்கை நாசம் ஆகிறதுக்கு நானே காரணமாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன அவன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு கேட்குறாங்க. அவனுக்கு வக்காலத்து வாங்குறதா இருந்தால் தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீ தலையிடாத, உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு இரு, உன் விஷயத்துல ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, நான் சால்வ் பண்ணி வைக்கிறேன், மற்றபடி இதுலலாம் நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. முகத்துல அடிச்ச மாதிரி. கண்டிப்பாக சுகன்யாவுக்கு எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப அவமானமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம மீனாவும் ராஜும் வேற நக்கலாக சிரிச்சிட்டாங்க. இது அதுக்கு மேலே அவமானமாக இருக்குது. ரூமில் போய் உக்காந்துக்கிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி அவனை தவிர வேற யார் லவ் பண்ணியிருந்தாலும் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன் அப்படின்னு வேற ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதை வந்து நம்ம அரசி கேட்குறாங்க. நான் அவரவே நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருங்கிற ஆசையில தாம்மா அவர் கூட பேசிட்டேன், மற்றபடி நான் உங்களை கடந்து போயிருக்க மாட்டேன், அவங்க நினைக்கிற மாதிரி அவங்க ஓடி போயெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு குடும்பத்தையும் சம்மதிக்க வச்சு கல்யாணம் பண்ணலான்லாம் என்கிட்ட அவர் சொன்னார் அப்படின்னு. அவர் வேற, அவர் இனிமேல் அவனை பற்றி நீ கனவுல கூட நினைக்கக்கூடாது, அப்பா அம்மா உனக்கு முக்கியம்னு நீ நினைச்சீனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சை அங்கேயே முடிச்சிடுறாங்க. இப்போ ராஜியும் மீனாவும் நம்ம சுகன்யாவை கொஞ்சம் சீண்டி பார்க்கலாமா அப்படின்னு. ஏற்கனவே அவங்க பயங்கர வில்லத்தனமாக இருக்காங்க, தேவையில்லாமல் நம்ம ஏன் எங்கேயோ போகிறத நம்ம மேலே ஏற்றிக்கணும், வேண்டாங்க்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க ராஜி. இல்லை இல்லை ஒரே ஒரு சின்ன விஷயம்தான் வா அப்படின்னு சொல்லி போயிட்டு, என்ன பயங்கரமாக அசிங்கமாயிடுச்சு போல அப்படின்னு சொல்லி ஒரே அசிங்கமாக போச்சு குமார் அப்படின்னு வேற ஒரு வார்த்தையை சொல்லி அவங்க மேட்ச் பண்ணுறாங்க. இதை கேட்டு சுகன்யா இருந்துட்டு என்ன நக்கல் பண்ணுறீங்களா அப்படின்றாங்க. ஐயோ உங்களை போய் நக்கல் பண்ண முடியுமா சித்தி அப்படின்னு சொல்லி மீனா கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, குமாரையும் சுகன்யாவும் சேர்த்து வைக்கிறதுக்கு நீங்கள் நிறைய பிளான் போட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் அது நடக்கலன்னு தானே கோவமா இருக்கீங்க அப்படின்னு. நான் எங்கே பிளான் போட்டேன், அப்படியெல்லாம் இல்லை, அதெல்லாம் உன்னோட பிரம்ம அப்படின்னு ராஜு முன்னாடி நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அப்படி ஏதாவது உங்களுக்கு திட்டம் இருந்தால் என்ன நடக்கும்ன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அரசி பின்னாடி நாங்கள் எல்லாரும் இருக்கோம், அரசியை உங்களால் எதுவும் பண்ண முடியாது, போய் சொல்லுங்க உங்கள் அக்கா பையன்கிட்ட சரியா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம சுகன்யாவுக்கு இன்னும் அதிகமாக கோபம் வருது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அங்கே இருக்கிற ஒரு கட்டை மாதிரி இருக்குது, அதை தூக்கி வெடுக்குன்னு கீழே போடுறாங்க. அந்த தரையே வந்து கொஞ்சம் காயம் ஆகுற அளவுக்கு போடுறாங்க. அப்போது நம்ம பழனி வந்து சத்தம் கேட்டு வராரு. என்னாச்சு, எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, வெளியே கேட்குது அப்படின்னு. வெளியே கேட்டால் என்ன கேட்டாங்க அவங்கெல்லாம், என்ன என் வீட்டை உடைக்கிறான்னு கேட்டாங்களா அப்படின்றாங்க. கதவை சாத்திட்டு, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, இந்த குடும்பம் உன்னை எவ்வளோ பார்க்குது, நீ சொன்ன பொய்யை நம்பி உனக்காக என் அக்காவே உன்னை சப்போர்ட் பண்ணி பேசினாங்க, அந்த நன்றி கூட உனக்கு இருக்காதா அப்படின்னு. இதுக்கு இதுவும் பண்ணுவேன், இதுக்கு மேலேயும் பண்ணுவேன், பொறுத்திருந்து பாருங்க நான் என்ன பண்ணுறேன்னு அப்படின்னு. தயவு செஞ்சு இந்த கல்யாண விஷயத்துல மட்டும் ஏதாவது பண்ணி தொலைச்சிடாத, உனக்கு புண்ணியமாக போகும், நீ பண்ணின எல்லா பாவத்துக்கும் பிராய்ச்சித்தம் தேடிக்கிறதுக்கு வழியை பாருன்னு சொல்லிட்டு பழனி வெளியே போயிடுறாரு. இப்போ நம்ம சுகன்யா அதோட விடல. அடுத்த நாள் அவங்க சுகன்யா அதாவது குமாரும் நம்ம அரசியும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸு வீடியோஸு இது எல்லாத்தையும் ஏற்கனவே நம்ம குமார் இதெல்லாம் சேவ் பண்ணி வச்சுருந்துருக்கிறாரு, அது எல்லாத்தையுமே அனுப்ப சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்கவும், நீ அனுப்பு நான் பார்த்துக்கிறேன், இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு தான் நீ ஆசைப்பட்ட, அரசி உன் கூட வந்தாலும் வராட்டினாலும் இந்த கல்யாணம் நடந்தாலும் நடக்காட்டினாலும் அது நடக்கும், என்னை நிறையவே டீஸ் பண்ணிட்டாங்கடா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, தெரியுதா இப்போ அந்த குடும்பத்தை பற்றி, அதுக்காக தான் நானும் என் அப்பாவும் அவங்க மேலே அவ்வளோ கோபமாக இருக்கும்னு, நீ ஃபோட்டோஸ் அனுப்பு அப்படின்றாங்க. நேராக போய் மாப்பிள்ளையை பார்க்குறாங்க. அதுவும் ஆஃபீஸ்லேயே நம்ம சுகன்யா பார்த்து, இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்க வந்த பொண்ணோட காதலன் கூட இருக்கிற ஃபோட்டோஸ் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அந்த வீட்டில் தானே இருக்கீங்க நீங்கள், அரசிக்கு எதிராக இப்படியெல்லாம் பண்ணிட்டுருக்கீங்கன்னு. அரசிக்கு எதிராலாம் நான் பண்ணலை, அரசி என் அக்கா பையனை உயிருக்கு உயிராக காதலிக்கிறா. அந்த குடும்பத்தில் தெரிஞ்சு அவளை நிறைய அடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, உடனே கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அவள் அப்பா அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கா. அவள் அப்பா அம்மாவை அவ்வளோ மதிக்கிற பொண்ணு. ஆனால் அவங்களுக்கு அவள் மேலே பெருசாக பாசம் இல்லை. அவளுக்கு என்ன வேணுங்கிறத யோசிக்காமல் அவங்க உனக்கு உன் கூட நிச்சயம் பண்ணிட்டாங்க. நீ நினச்சா மட்டும்தான் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும். அரசியும் குமாரும் கல்யாணம் பண்ணி வாழணும்னு தான் நாங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறோம் அப்படின்னு. அவங்க வீட்டில் தான் அந்த பொண்ணை அங்கே கட்டி கொடுக்க பிடிக்கலல்ல, அப்புறம் என்னன்னு. அப்போது இன்னொருத்தனை காதலிச்ச பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்றாங்க. அதுலேருந்து அவன் மூவ் ஆன் பண்ணி வந்துட்டாங்கன்னும் போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது நம்ம சுகன்யா இருந்துட்டு இதை இப்படியே விடக்கூடாதுன்னு மோசமாக சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நான் சும்மாவா பழகுனாங்க, சினிமாவுக்கு போவாங்க, அப்போது காலேஜுக்கே போக மாட்டா, அதிக நேரம் அவங்க கூட தான் இருப்பாள், நானே பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ அவங்க அப்பா அம்மா கேட்டுக்கிட்டு டோட்டலாகவே மாறிட்டா, குமார் கைவிட்டுட்டா. ஆனால் குமார் செத்து போயிடுவேன்னு மிரட்டிக்கிட்டு இருக்கான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும். அரசி மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு எங்கிட்டயே சொல்லியிருக்கான். ஆனால் என் அக்கா பையன் மேலே எனக்கு பாசம் இருக்காதா, அவனுக்கு துரோகம் பண்ணுறா அரசி அப்படின்றாங்க. இப்போதான் அவளுக்கு விருப்பம் இல்லை, அவங்க அப்பா அம்மாவுக்கு பயந்து தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்னு சொன்னீங்க, உடனே இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம சுகன்யா இருந்துட்டு எப்படி சொன்னாலும் விஷயம் அதுதான், இந்த கல்யாணத்தை நீங்கள் நிறுத்தணும் அப்படின்னு. எனக்கு என்னமோ நீங்கள் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஏதோ சூழ்ச்சி பண்ணுறீங்கன்னு தோணுது. ஏன்னா எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அரசி வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் செட் ஆகாதுன்னு ஏற்கனவே எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே நீங்களும். என்னதான் அவங்க தம்பி பொண்டாட்டியாக இருந்தாலும் அந்த குடும்பத்து மேலே நீங்கள் அக்கறையில் பேசுகிற மாதிரி எனக்கு தோணலை. அரசிக்கிட்ட நான் நேரடியாக பேசிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் முடிவு எடுத்துக்கிறேன் அப்படின்னு முகத்தில் அடித்த மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. சுகன்யா நினச்சாங்க மாப்பிள்ளை கிட்ட அரசியை பற்றி தப்பு தப்பாக சொன்னால் அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவார், பெரிய ரகலையே பண்ணிடுவார் அப்படின்னு. அவர் ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்கிறாரு. ப்ளஸ் நல்ல ஒரு படித்து ஒரு ஜாபில் இருக்கிற ஆள், ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது அரசியோட நம்பர் வாங்கிட்டு வந்ததுனால கால் பண்ணி உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல சம்மதம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் சுகன்யா முன்னாடியே எனக்கு சம்மதம் அப்படின்னு நம்ம அரசி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு இப்போ என்ன சொல்கிறீங்க, அவள் என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொல்கிறா, அதுக்கப்புறம் மீதி என்னவோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னும் டைம் இருக்குல்ல கல்யாணத்துக்கு, அதுக்குள்ளே நான் பேசி அவளை கன்வின்ஸ் பண்ணிடுவேன். அவளை எனக்கு பிடிச்சிருக்கு, அவளுக்கும் என்ன பிடிச்சிருக்கு. அப்படி அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா அவள் என்கிட்ட சொல்லட்டும், நீங்களே போய் நீ இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு மாப்பிள்ளை கிட்ட சொல்லு, அவர் கல்யாணத்தை நிறுத்திடுவாரு அப்படின்னு அரசி கிட்ட சொல்லுங்க. அரசி வந்து என்கிட்ட சொன்னால் நான் நம்புகிறேன், நீங்கள் சொல்கிறத என்னால் நம்ப முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. ஸோ சுகன்யா போட்ட திட்டம் எல்லாமே டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிருச்சு. ஆனால் இதோட அவங்க விட போகிறதில்ல, அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது மாப்பிள்ளையோட அப்பா அம்மா கிட்ட பேசுறதுக்காக குமார்கிட்டையும் ஐடியாலாம் கேட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க, அவங்க திட்டம் நிறைவேறுமா இல்லை டோட்டலாக வந்து புசுவான ஆயிடுமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.